செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் ஏராளமான அளவில் ரொக்கப்பணம் இருந்ததால் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. டெல்லியில் இருக்கும் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் வீட்டில் ஹோலி கொண்டாட்டம் போது திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தீயை கட்டுப்படுத்தும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டிருந்த போது நீதிபதி வீட்டிற்குள் ஏராளமான அளவில் ரொக்கப்பணம் இருந்தது தெரிய வந்தது. டெல்லி இல்லத்திலிருந்து கணக்கில் வராத பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆனந்த்குமார். வணக்கம் ஆனந்த், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியின் இல்லத்தில், அதிகாரப்பூர்வ இல்லத்தில் இருந்து அதிகளவில் பணம், கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்டதை தொடர்ந்து அவரை அலகாபாத் உயர்நீதிமன்றத்திற்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அண்மையில் ஹோலி பண்டிகை நடைபெற்ற பொழுது டெல்லி உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக உள்ள யஷ்வந்த் சின்ஹா யஷ்வந்த் சர்மா தன்னுடைய வீட்டிலும் ஹோலி பண்டிகை கொண்டாடினார். அப்பொழுது அங்கு எதிர்பாராத விதமாக தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிகிறது. அந்த தீ விபத்தை தொடர்ந்து தீயை அணைப்பதற்காக தீயணைப்பு வீரர்கள் பயன்படுத்தப்பட்டனர்கள். தீயணைப்பு வீரர்கள் அனைத்து அறைகளையும் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்ட பொழுது ஒரு அறையிலிருந்து ஏராளமான தொகை, கட்டுக்கட்டான ரூபாய் தொகை அந்த அறையில் இருப்பது தெரிய வந்ததை அடுத்து அவர்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு தெரிவித்தனர். இந்த தகவலை உடனடியாக நீதித்துறைக்கும் உயர்நீதிமன்ற பதிவுத்துறைக்கும் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து வீட்டிற்கு வந்த அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட அந்த இடத்தில் ஆய்வு செய்து அங்கிருந்த பணத்தை கைப்பற்றியுள்ளனர். பின்னர் இந்த இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிகிறது. இதைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட நீதிபதி யஷ்வந்த் சர்மாவை உடனடியாக டெல்லி உயர்நீதிமன்றத்திலிருந்து அலகாபாத் உயர்நீதிமன்ற உயர்நீதிமன்றத்திற்கு பணியிட மாற்றம் செய்தும் நீதித்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறது. மேலும் உயர்நீதிமன்ற நீதிபதியின் வீட்டில் இருந்து எவ்வளவு பணம் எடுக்கப்பட்டது, அந்த பணத்திற்கான முறையான த தணிக்கை தணிக்கை செய்யப்பட்ட பணமா அல்லது இந்த பணம் எதற்காக பெறப்பட்டது என்பது தொடர்பான எந்த விவரங்களும் தெரியவில்லை. மேலும் இந்த பணம் ப பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறதா என்பது தொடர்பான எந்த விவரங்களும் தற்போதைக்கு நீதித்துறையின் மூலமாக வெளியிடப்படவில்லை. மேலும் தற்போது தொடர்ந்து இந்த பணத்தின் பணம் குறித்து நீதித்துறை வட்டாரங்களும் அதே போன்று புலன் விசாரணை அதிகாரிகளும் உயர்நீதிமன்றத்தில் உள்ள விஜிலன்ஸ் பிரிவின் மூலமாக விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.